நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஒரு இளம் கறவை மாடும் ஒரு கை கறவை மாடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா இளம் கறவை மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ போட்டுருக்க கன்று இரண்டாவது கன்றுங்க. மடி வந்து பாருங்க ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியலாங்க. அதாவது பால் கறந்த பின்னாடி எடுத்த வீடியோ அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அடைச்ச மடியில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று இன்று சரியாக ஒரு நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய செவல சட்டை காளை கன்று தாங்க ஈன்று இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கன்று தாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம், மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்கு. இந்த கறவைத்திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லியிருக்காங்க. நாமளுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே சொல்லிட்டு இருக்க மாதிரி தாங்க. கண்டிப்பாக கறவை மாடு கை கறவை மாடுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க, கொம்பு டைப் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தூந்தி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கரவர்க்கமான மாடாக வேணும், ஹெச்எஃப்ல வேணும், அடைச்ச மடியில் ஒரு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் வேணும், கடைப்பல் முளைப்பில் வாங்கிட்டு குறைஞ்ச நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாட்டை கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல் இப்போ ஒரு ஈத்து தாங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈன்னு இருக்குது. இப்போ கை கறவை மாடாக விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த பின்னாடி எடுத்த வீடியோ தாங்க. இந்த மாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஆறு பல்லுக்கு நல்ல சைஸில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து தாராளமாக வந்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்து இந்த எட்டு லிட்டர் கறவையும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கை கறவை மாடு, இளங்கறவை மாடு நீங்கள் நேரில் போய் க பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. மாட்டோட ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாய இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இன்றைக்கி பார்த்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் தேவைன்றவங்க கண்டிப்பாக நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு மாடு வாங்காதீங்க. நேரில் போய் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா மாடு வாங்குங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் ரோடு முனீஸ்வரன் காலனியில் தாங்க இந்த இரண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவோம் அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.